இஸ்ரேல் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்திய ஹிஸ்புல்லா அடுத்தடுத்த சீறி பாய்ந்த 100 ராக்கெட்டுகள், அபாய எச்சரிக்கை ஒலியை எழுப்ப தவறிய அயன் டோம். இஸ்ரேலின் இரண்டு பகுதிகளை குறிவைத்து ஹிஸ்புல்லா அடுத்தடுத்து இரண்டு முறை ஏவிய 100 ராக்கெட்டுகளால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. முதல் முறை 70 ராக்கெட்டுகளும் இரண்டாவது முறை 30 ராக்கெட்டுகளும் ஏவப்பட்டுள்ளன. ராக்கெட் வருகையை முன்கூட்டியே அறிந்து அபாய எச்சரிக்கை ஒலி எழுப்ப வேண்டிய அயன் டோம் திடீரென செயலிழந்ததால் திடீர் ராக்கெட் வெடிப்பு சத்தம் கேட்டு இஸ்ரேலியர்கள் திடுக்கிட்டுள்ளனர். இதுகுறித்து கூறிய இஸ்ரேலின் அல் ஜலீல் கவுன்சில் தலைவர், தங்கள் பகுதியில் எதிர்ப்பு கருவிகள் செயலிழந்து விட்டதாகவும் அதனை உடனடியாக சரி செய்ய முடியவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். முன்னதாக லெபனானின் பால்பெக் என்ற பகுதியில் ஹிஸ்புல்லாவின் நிலைகளை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக ஒரே நாளில் 100 ராக்கெட்டுகளை ஏவி ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியுள்ளது. அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் நடத்திய ராக்கெட் தாக்குதலுக்கு பிறகு முதல் முறையாக தற்பொழுது ஹிஸ்புல்லா ஒரே நாளில் 100 ராக்கெட்டுகளை வீசியுள்ளதாக கூறப்படுகிறது.